நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். காவல் கிணறு பகுதியில் இருந்து நாகர்கோவில் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் பணக்குடி அருகே திருநங்கைகள் சிலர் வருவோர் போவோரிடம் இடைமறித்து பணம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதை அந்த வழியாக ரோந்து சென்ற பணக்குடி போலீசார் அங்கிருந்து செல்லுமாறு விரட்டியுள்ளனர். இதனால் திருநங்கைகளுக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து சிறிது நேரத்தில் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட திருநங்கைகள் பணக்குடி காவல் நிலையத்திற்கு திரண்டு சென்று கற்களால் வீசி அங்குள்ள பூந்தொட்டிகளை உடைத்து ரகளையில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது போலீசார் அங்கிருந்து அவர்களை விரட்ட முயன்றனர். அப்போது திருநங்கை ஒருவர் ஆடைகளை களைந்து எதிர்ப்பு தெரிவித்தார். இதனால் போலீசார் லத்தி சார்ஜ் செய்து அவர்களை அங்கிருந்து விரட்டினர். இதனால் பணக்குடி காவல் நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. கோவையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான தனியார் வேலைவாய்ப்பு முகாம் செப்டம்பர் இம்மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறவுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் வகையில் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டு மையம், மாற்றுத்திறனாளி நல அலுவலகம் இணைந்து மண்டல அளவிலான மாற்றுத்திறனாளிகளுக்கான தனியார் வேலைவாய்ப்பு முகாமை கோவை சித்தாப்புதூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறவுள்ளது. இதில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான ஆட்களை தேர்வு செய்ய உள்ளனர். இதில் எட்டாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு படித்த அனைத்து தரப்பினருக்கும் பங்கேற்று பயன்பெறலாம். முகாமில் கலந்து கொள்ள வயது வரம்பு இல்லை. விருப்பமுள்ளவர்கள் தங்களது கல்வி சான்றிதழ் உடன் பங்கெடுக்கலாம். காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை. தொடர்புக்கு பூஜ்ஜியம் நான்கு இரண்டு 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 ஆறு நான்கு இரண்டு மூன்று எட்டு எட்டு மற்றும் ஒன்பது நான்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்பது மூன்று ஏழு எண்களில் தொடர்பு கொண்டு பயன்பெறலாம் என மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடச்சந்தூர், பழனி, ஒட்டன்சத்திரம், நத்தம் ஆகிய பகுதியில் தேங்காய் விலை உயர்ந்துள்ளது. சில்லறை விலையில் ஒரு தேங்காய் இருபத்தி ஐந்து ரூபாயாகவும் மொத்த விற்பனையில் ஒரு கிலோ தேங்காய் எழுபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு வடமாநிலங்களில் தேங்காய் ஏற்றுமதி அதிகரித்துள்ளதாலும் வரத்து குறைந்துள்ளதாலும் தேங்காய் விலை கணிசமாக உயர்ந்து வருகிறது. இன்னும் சில தினங்களில் மீண்டும் உயரும் வாய்ப்பு அதிகம் உள்ளதாக தேங்காய் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர்.
இதனால் தென்னை விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தமிழகத்தில் சுங்கச்சாவடி கட்டணம் குறைக்கப்படாது, மேலும் எந்த சுங்கச்சாவடியையும் மூட முடியாது என மத்திய அரசு தெரிவித்துள்ளது என தகவல். இன்று மாலை நான்கு மணிக்கு மேட்டுப்பாளையம் போக்குவரத்து வட்டார அலுவலர் ஆர் டி ஓ கணேசன் அவர்கள் தலைமையில் போக்குவரத்து அலுவலகத்தில் காலாண்டு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மேட்டுப்பாளையம் போக்குவரத்து துறை மேலாளர், அன்னூர் மேலாளர் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு அரசின் பதிவு பெற்ற நுகர்வோர் அமைப்பின் நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மைய மேட்டுப்பாளையம் கிளை நகர செயலாளர் அப்துல்லா, துணைத் தலைவர் பாபு கலந்து கொண்டனர். இதில் தனியார் பஸ்கள் இரவு நேரங்களில் பஸ் முழுவதும் வெளிப்பகுதிகளில் எல்இடி பல்புகளை போட்டுக்கொண்டு ஹாரன் சத்தத்தை அதிகமாக எழுப்பிக் கொண்டு வருவது பொதுமக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. விழா காலங்களில் பேருந்துகளை அதிகமாக இயக்க போக்குவரத்து கழகத்திற்கு அறிவுறுத்த வேண்டும். மேலும் நகரத்தில் ஆட்டோக்கள் வரைமுறை இல்லாமல் ஓடுகிறது. விழா காலங்களில் நகரத்தில் அதிக கூட்டம் உள்ள நேரங்களில் பேருந்துகள் இடைவிடாமல் ஹாரன் அடித்துக்கொண்டு வேகமாக பஸ் நிலையத்திற்குள் வருவது அச்சத்தை ஏற்படுத்துகிறது எனவும் பொதுமக்களின் நலன் கருதி பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.